ஹோம்ங்கிறது எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு ஏகப்பட்ட மாடுலேஷன் இருக்குது அது வந்து சாதாரண சொல்லுற மாதிரி ஹோம் அப்படிங்கிறது இப்படின்னு ஆரம்பிச்சோம்னா அதுல அவ்வளவு மாடுலேஷன் இருக்குது அது எத்தனை சுச்சுவேஷனுக்கும் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரிலாம் அந்த ஹோம் எழுக்கலாம் அப்படி ஒரு அழகான டைட்டில் அந்த திரைப்பட விழாவை கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் அப்புறம் பத்திரிகையிலே ரொம்ப முக்கியமானவர்கள் என்னுடைய நண்பர் சுபாஷ் அவர்கள் வந்திருக்காரு அவருட்பட அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் அதே மாதிரி தயாரிப்பாளர் உமாபதியிலேருந்து டைரக்டர் இருந்து அந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் நோடைய பணிவான வணக்கம் வாழ்த்து வந்திருக்கு உங்களுக்கும் என்னை யாரை எல்லாருமே எல்லாேருமே பத்திரிக்கையாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவாக வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் வழக்கமாக எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் இந்த மாதிரி ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் பொறுமையாக எல்லோரும் பேசுறதுலாம் கேட்டு கடைசியாக தான் நான் பேசுவேன் தான் வருவேன் எந்த வேலையும் வச்சுக்க மாட்டேன் இன்னைக்கு குடும்பத்தில் ஒரு நிகழ்வு அதுக்கு போகலைன்னா பெரிய தகராறு வாய் போவோம் அதனால் பேர குழந்தை வச்சுட்டு எல்லாம் ஹோட்டலில் உட்காந்துருக்காங்க இருக்காங்க போது சொல்லிட்டாங்க ஏழரைக்கெல்லாம் புறப்பட்டு வந்துருங்க ஆனால் முடியல ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் முன்னால் பேச வேண்டி வந்துடுச்சு என்ன பேசுறது உமாபதி அவர்களை பற்றி பேசுறதுன்னு அவர் பேச சொல்லி நான் எப்போவுமே கேட்டுக்கிட்டு இருப்பேன் ஏன்னா அந்தளவுக்கு அவர் இவங்க எல்லாம் பேசுனாங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அந்தளவுக்கு எதை பற்றி பேசுகிறதுனாலும் எதை பற்றி ஹிண்டு வேணுனாலும் நம்ம அதை கேட்டோம்னா அவங்க பாட்டில் அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க அவரை பற்றி முதல்ல நான் முதல்ல பேச ஆரம்பித்து ஒரு ஒருத்தர் சொன்னார் என்னென்னா எனக்கு அதிர்ச்சியாக இருந்ததுன்னா நான் உமா பற்றி வந்து ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ஏ குன்றாகத்தான் வர்றது ரெடியாக இருந்தாரு ப்ரொடியூசராக விடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதிர்ச்சியில் இல்லை யார் எப்படி இருப்பாங்க என்ன சொல்ல முடியாது எப்போ எது வெளிப்படுதுன்னு சொல்ல முடியாது நம்ம ரொம்ப சாதாரணமாக நடக்குவோம் என்னுடைய தயாரிப்பாளர் ஒருத்தர் தூரம் நின்று வச்சு படத்தினுடைய தயாரிப்பாளர் நஞ்சப்பன் அப்படின்னு சொல்லி அவர் ஊரில் அவங்க காய்கறி கடை வச்சுருந்தாரு ஹோட்டல் வச்சுருந்தாங்க அவங்க அம்மா தான் காய்கறி வியாபாரத்துலேருந்து தான் ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி அவரை ஓரளவுக்கு கொண்டு வந்து கடைசியில் அந்த அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை கூற கா இங்கே எடுத்து வந்து படம் எடுக்கிறேன்னு சொல்லி விட்டாரு அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் ஊரில் போய் சுற்றிட்டு இருந்தார் அவன் அம்மா எப்போ பாரு ஒரு எழுவத்தஞ்சி வயசில் கூட அந்த அம்மா வந்து காய்கறி கூட தூக்கிட்டு அப்பவும் வியாபாரம் பண்ணி அப்பவும் அந்த பையன் இப்படியெல்லாம் தப்புனால் கூட என்னை பார்க்கும் பாக்கியம் என் பிள்ளை கரையை எடுத்து விடு பாக்கியம் அப்படின்னு சொல்லி என்ன எப்போ கோயம்புத்தூர் போனாலும் கேட்கும் அவருக்கு படிப்பெல்லாம் கிடையாது நாடகம் போட்ட கரைதந்த நாடக காணிக்கை நாடகம் மன்றம்னு ஒரு நாடகம் நாடகமன்றம் வச்சுட்டு அதில் மறுபடியும் நாடகம் பண்ணால் ஊர் ஊராக போய் நாடகம் போட்டுக்கிட்டு அப்புறம் சினிமாடுங்க ஆசோட்டு அப்புறம் அவ்வளோ படிப்பு இல்லை ஒன்றும் இல்லை அந்த அம்மா வந்து அவ்வளோ கேட்குறாங்களேன்னு சொல்லிட்டு சரி கரையை ஏற்றி ஒடணும்னு சொல்லி சரி வாங்க அப்படின்னு சொல்லி தான் அவருக்கு தோல் நின்று போச்சு பூஜைக்கு போட்டேன் அவருக்கு படிப்பு இல்லை எந்த நிலச்சி இல்லை ரொம்ப இதாக அர்த்தம் நான் டிஸ்கஷன் உட்காந்துருப்பேன் பசங்களோட டிஸ்கஷன் பேசிட்டு இருக்கோம் எல்லா சண்டும் ஒரு ஆறு ஏழு பேர் எது தப்பு வரிசையாக உட்காந்துருப்பாங்க ஏதோ நல்ல சீன் ஒன்று பேசிட்டு இருக்கும்போது இப்படி பார்த்தா ஒவ்வொருத்தனும் ஏதோ அப்படிமா அப்புறம் அப்படின்னு நிறுத்திக்குவாங்க என்ன சீனுக்கு ரியாக்ஷனாக இல்லை ஒவ்வொருத்தரும் இங்கேயோ கதவுகிட்ட பார்க்குறேன் என்ன அதுன்னு சொல்லிட்டு பார்த்தா இங்கே இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ரியாக்ஷன் கதவுகிட்ட எட்டி பார்த்தா அவர் நஞ்சு பேர் இருப்பார் என்னென்னா மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன வேணும் ஏன்னா நேரடியாக நேரடியா கேட்டா கத்துவேன் டிஸ்கஷன்ல முக்கியமான திட்டுவேன்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த கதவை லேசா திறந்துக்கிட்டு அங்க இருக்கிற ஒவ்வொரு அஷ்டத்துக்கிட்டே என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாரு என்ன கோழியா ஒருத்தப்படிமா மீனா இது மாதிரி எல்லாம் சிக்னல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க மத்தியான சாப்பாட்டுக்கு இதை கண்டுபிடிச்சிட்டு பிடிச்சி கத்து கத்துன்னு கேட்டுனேன் இல்ல இல்ல நீ வேலையிலேயே இருந்துருப்ப அவங்களுக்கு பசிக்கும் பசிக்குமில்லாருன்னு இவர் என்ன ஒரு சிக்கலில் மாட்டி விட்டாரு என்னன்னா அந்த படத்தை போது வந்து ஒருத்தர் கொடுத்துட்டோம்னா இன்னொருத்தருக்கு கூடாது இவர் வேற எங்கேயோ வியாபாரம் பண்ணும்போது எஃப்எம்எஸ் ஏதோ வித்துட்டாரு அந்த படத்தை ஓவர் சீஸ் கொண்டு போய் ஒருத்தர் கொடுத்துட்டாரு அப்ப இவரை என்கிட்ட என்னங்க அவங்க ப்ரொடியூசர் இப்படி பண்ணிட்டாரு என்னென்ன இப்படி ஓவர் சீஸ் இப்படி வித்துட்டாரு அப்படின்னு சொல்லணும்னு எனக்கு ரொம்ப என்னடா எப்படி போய் மாட்டிக்கிட்டேன் வந்துட்டு ஒரு விஷயம் தெரியாமல் ஏதாவது பண்ணிட்டார் இல்லைங்க அவர் படிப்பு இல்லை எதார்த்தமாக தெரியாமல் பண்ணிட்டாரு அப்படின்ட்டு இல்லை இல்லை என்னதான் இருந்தாலும் அவர் வந்து இங்கே வர சொல்லுங்க தெரியாமல் பண்ணிட்டாங்கிறார் சொல்ல சொல்லுங்கள் அப்புறம் இங்கிருந்து அவர் நேராக அவர் அனுப்பிச்சுட்டேன் போங்க சாரி சொல்லிட்டு வாங்க இவர் போகணுன்னு அங்கே கேள்வி கேட்டிருக்கார் என்னென்ன எதுக்கு என்ன கூப்பிட்டுங்க இந்த மாதிரி ஓவர் சீஸு நீ எப்படி விற்கலாம் ஓவர் சீஸ் கேட்கக்கூடாது எப்ப கையெழுத்து போட்டு கொடுத்துட்டியா அப்படின்னு இவர் ஓவர் சீஸ்ன்னு என்னன்னு கேட்டிருக்காரு ஓவர் சீஸ்ன்னா கடல் கிடந்து போறது அப்படின்னு ஒன்னு உடனே இவர் கேட்டிருக்காரு கரெக்டா சொல்லுங்க கரெக்டாக தான் ஏன் சொல்றேன் ஓவர் கடல் கடந்த நாடுகள் அப்படின்னு இப்போ நான் எதுக்கு வித்தேன்னு சொல்லி என்ன கூப்பிட்டு ரஷ்யாவுக்கு வித்திருக்கேன் ரஷ்யாவுக்கு தர வழியா போலான்னு தெரியுமா கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தாரு அதனால இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காரு ரஷ்யா கடல் வழியா போனா தெரியுமா நீ என்ன என்கிட்ட கேட்கணும் அப்படின்னாங்க என்ன கேக்குறது ஓசை சுத்ததான கேட்க முடியும் ரஷ்யா கடல் வழியா போலான்னு சொன்னோம்னு ஒண்ணுமே கேட்க முடியல அந்த மாதிரி அப்புறம் போயிட்டு வந்து என்ன மன்னிப்பு கேட்டீங்க இல்ல எல்லாரும் இங்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு யாருக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது என்னங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது அப்போ தான் எங்கள் வாத்தியார் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் அவங்க ஞாபகம் வரும் வைராஜ் நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் உனக்கு ஆசான் கண்டிப்பாக நீ கற்றுக்கொள்ள ஏதாவது ஒன்று அவங்கக்கிட்ட இருக்கு இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ அப்படிம்பாரு அதனால யாரை பார்த்தாலுமே நான் அப்படி தான் பார்ப்பேன் சாதாரண உங்களை பார்க்க மாட்டேன் ஏதாவது ஒன்று நமக்கு தெரியாதவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பேன் இன்றைக்கி பாருங்க அவர் யாருன்னு எனக்கு தெரியல சினிமா வந்து முதல்ல காமெடி அது என்னென்னா அவருக்கு அந்த கிருஷ்ணவேல் அவர்கள் வந்து யார்கிட்டையும் வேலை பார்க்கல அப்படின்னாரு சரி சுயம்புவா இப்படி நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்புகளுக்கு சினிமாவில் நிறைய பேர் அப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு அதை விட அடுத்து சொன்னது சினிமா இப்படி மாச்சு அப்படின்னு நினைக்கிறோம் என்னன்னா விவேகா பாடலா அவர் இவரை பற்றி டைரக்டரை பற்றி ஏதோ கேட்குறேன் நான் அவருடைய நீ யாருக்கிட்ட வேலை பார்த்திக்கனு கேட்டு அப்புறம் நானே இப்போ தான் அவரை பார்க்குறேன் டைரக்டர் விவேகா நீங்க படத்துல பாட்டு எழுதுனீங்க அப்படின்னா ஏன்னா இப்ப எல்லாம் யார் யாரு கூட பாடுறாங்கன்னு தெரியாது அந்த மாதிரி மியூசியல கூப்பிடுவாரு பாட்டு பாட சொல்லுவாரு எந்த படம் கூட தெரியாத அளவுக்கு பாடிட்டு போயிடுவாங்க அப்படி இருக்கிறது ஓகே பாடுற ஆசிரியரு டைரக்டே மீட் பண்ணாம எப்படி இப்பதான் மீட் பண்ணு என்னன்னா இல்ல போன்லயே பேசிக்கிட்டோம் போன்லயே என்ன நான் ரொம்ப அட்வான்ஸாக போயிடுச்சுப்பா சினிமா அப்படிங்கிற அளவுக்கு அப்போ தான் இன்னொருத்தர் சொல்கிறாரு படமெல்லாம் ஓடணும் அப்படின்னா இப்படியெல்லாம் இருந்தால் நல்ல கதை இப்படி கிடைக்கும் ஏன்னா எல்லோரும் கலந்து பேசி பண்ண வேண்டியது அது சொன்னோன்னே ரொம்ப அட்வான்ஸாக இருக்கு அப்படின்னு நினச்சிட்டேன் உமாபதி அவர்கள் இந்த படம் வந்து அவர் கண்டிப்பாக ஏன்னா அவருக்கு வந்து எனக்கு நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட ஏதோ கேட்டாலும் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுட்டு சொல்லுவார் தெரியலனா கூட உடனே திருத்திக்கிட்டு உடனே ஃபோன் பண்ணி பேசுவார் அவர் அந்த அளவுக்கு இதானவர் அவர் வந்து இப்போ சினிமா எடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப யோசனை பண்ணி அடுத்த மைல்களை தொடரணும் அப்படிங்கிறது அவருடைய டார்கெட்டாக இருக்குது அதை தொட்டுட்டார் அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதோட அந்த பழைய ஃப்ரெண்ட்ஷிப் கூட வேலை பார்த்தவர் உடக்கூடாட்டு போட்டிருக்கிறப்ப அவரையும் கூப்பிட்டு ஒரு ப்ரொடியூசராக வந்து பண்ணியிருக்காருவார் அதனால் அந்த நட்பு அப்படிங்கிறதும் விடக்கூடாது அப்படின்னு பண்ணிருக்காரு அதனால் கூடி சீக்கிரமே அவர் கனவு கண்டுருக்குற அந்த இயக்குனர் அதுக்கும் அதுக்கும் வர்றதுக்கு அட்வான்ஸாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய உமாபதி பற்றி பேசுகிறத கேதர் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு வந்தேன் அவர் இதுக்கு சொல்ல நான் அவர் இந்த யூடியூப் ரொட்ட அவருக்கு ஆரம்பலேயே இன்னும் கோபம் தெரியல ஆஹ் நல்லா நடித்தா உடனே சினிமாக்கு வந்துருமே ஆட்சிக்கு கொடுத்துரணுமா நாட்டை கொடுத்தரணுமா அந்த கோபத்தை கொண்டு என்னையும் வேற ஜாயின் பண்ணிட்டாரு வாங்க ஆச்சு நடிக்கிறாரு அப்படின்னுலாம் சொல்லி நான் ஏற்கனவே ஒரு தடவை கூப்பிட்டது என்னவோ பர்த்டேக்கு வந்து ஒரு வாழ்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க அங்க போய் நான் பேச ஆரம்பிச்சோன்னே உடனே வந்து அடுத்த நாள் பார்த்துக்கலாம் எனக்கு தெரியும் எப்படி தலைமை செய்து நம்மள்தான் கொண்டு விடுவாங்க பாகியராஜ் தாக்கு விஜய்க்கு குடும்ப அரசியலை பற்றி எப்படி நீ பேசலான்னு சொல்லி பாகியராஜ் தாக்குன்னு ஏன்னா டாபிக் எப்படி தானே போடுவாங்க அந்த மாதிரி இப்போ இவர் வந்து யூடியூப் அவர் வந்து அவருடைய அரசியலில் வந்து என்னையும் சேர்த்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு பரவாயில்ல இது பத்திரிக்கையாளர்களும் நிறைய பேர் இருக்காங்க உமா தயாரிப்பாளரே ஒரு பத்திரிக்கையாளர்களால் இதெல்லாம் வரும் அது வரணும் அப்புறம் இந்த ஜீவா அவர் கூட நல்லா நல்ல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பேசினாரு ஸோ நான் அதுக்கப்புறமா வந்து கேசட் வாங்கி அவர்கிட்ட என்னதுன்னு பார்த்துக்குறேன் இப்போ அவசரமாக போகிறதுனால தயவுசூர் யாரும் தப்பாங்க இன்னும் எல்லாம் பேச வேண்டிக்குது ரொம்ப சந்தோஷம் மீண்டும் எங்க படம் சக்சஸ் ஆகணும் சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு எங்கள் கீழேன்றிக்கி நீங்கள் மேலே வாங்க நீங்கள் மேலே வந்தாச்சும் இங்கே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்